வணக்கம் நான் சட்டத்தரணி உமாகரன் ராசையா தமிழ் தேசிய மறுமலர்ச்சி இயக்கத்தின் சார்பாக இன்றைக்கு ஒரு உலகளாவிய ரீதியில மிக பெரும் அச்சுறுத்தலையும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களையும் கொண்ட எப்டைன் ஃபைல்ஸினுடைய தாக்கங்களும் அது இலங்கை அரசுக்கு எவ்வளவு பொறுப்புகள் இருக்கு என்றது சம்பந்தமாகவும் பேசுவதற்கு ஒரு ஈழத்தமிழனாக எங்களுக்கு முழு உரிமையும் உண்டு என்றதை சொல்லிக்கொண்டு எப்டைன் ஃபைல்ஸ் என்றதை தெரியாதவர்களுக்காக ஒரு சின்ன வழக்கம் இது வந்து அமெரிக்காவில் கரீபியன் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு தீவுல பதிமூன்று தொடக்கம் பதினாறு வயதிலான சிறுமிகள் கடத்தப்பட்டு உலக தலைவர்கள் பலராலும் கற்பளிக்கப்பட்டு அல்லது வன்புணர்வுக்குள்ளாக்கப்பட்டு அல்லது இயற்கைக்கு முரணான விதத்தில் பாலியல் தேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதே போல அது சார்ந்த பல கதைகளும் செவி வரக்கூடிய கதைகளும் இருக்கிறது அதுல ஒன்று நரபலி இடுதல் சம்பந்தமாக இந்த சிறுவர்கள் நரபலி இடுவதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் அதே போல சிறுவர்களை அறுத்து உணவு சமைத்து பரிமாறப்பட்டதாகவும் மொடல் கேப்ரியல் ஒரு ஸ்டேட்மெண்டை சொல்லி இது ஒரு பக்கமாக இருக்க இலங்கையை பொறுத்தவரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுல அரசியல் குற்றமாக முதல் தடவையாக அரலிஸ் சில்வா மற்றும் டேவிட் சில்வா என்கின்ற ரெண்டு பேர் கடத்தப்பட்டு அதாவது கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்படுகிறோம் இது முதல் தடவையாக ஒரு அரசியல் குற்றமாக காணாமலாக்கப்படுதல் தொடங்குது இப்ப என்னுடைய பாயிண்ட் வந்து இந்த அரசியல் குற்றமாக காணாமல் ஆக்கப்படுதல் அல்ல இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டுல தொடங்கி அதாவது அபிஷியலாக இந்த சுதந்திரத்துக்கு பிற்பாடாக இந்த இலங்கை அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வரை ஆண்டு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது என்றது என்னுடைய குற்றச்சாட்டு இதுல ஸ்பெசிபிக்கான நாங்க கதைக்கு வாரது இங்க இந்த காலப்பகுதியில கடத்தப்பட்டிருக்கக்கூடிய சிறுவர்கள் சிறுமிகள் என்றது அரசியல் சார்ந்த ஒரு குற்றமாக கடத்தப்பட்டவர்களாக கருதப்பட முடியாது என்றதுதான் இந்த போன்ற போன்ற இந்த குற்ற நிகழ்வுகள் உலக அரங்கில் ஒரு விஷயத்தை சொல்லி இருக்குது மிக கொடூரமான பாலியல் இச்சைகளுக்காக சிறுவர் சிறுமிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்று சொல்லு அப்ப அப்படி சொல்லுகிற பொழுது இலங்கையில் இருந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறுவர் சிறுமிகளுக்கு என்ன நடந்தது என்றத இந்த அரசியல் சார்ந்த குற்றமாக காணாமல் ஆக்கப்படுதல் என்ற ஆங்கிள் மட்டும் இன்வெஸ்டிகேஷன் செய்ய முடியாது மிக பாரதூரமான குற்றமாக சிறுவர் சிறுமிகள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கின்ற நிலையில ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு என்ற ஸ்பெசிபிக் நான் எடுத்து கேக்குறேன் இந்த கால பகுதியில காணாமல் ஆக்கப்பட்ட சிறுவர் சிறுமிகளுக்கு என்ன நடந்தது என்றது இன்வெஸ்டிகேஷன இந்த பாலியல் சுரண்டல் சுரண்டல் ரீதியாகவும் மனித ஆட்கடத்தல் ரீதியாகவும் சம்பந்தமான ஆங்கிள்லையும் இந்த அரசு விசாரணை செய்ததா என்கின்ற ஒரு கேள்விய நான் இங்க முன் வைக்கிறேன் உடனே இங்க இப்ப இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா ஏற்கனவே இருந்து அரசுகள் செய்ததுக்கு என்பிபி அரசாங்கம் என்ன செய்ய முடியும் என்று கேப்பிய நான் அரசாங்கம் அரசு என்றதை குழப்ப விரும்ப இலங்கை அரசு என்றதே அரசு தான் என்றைக்குமே அரசு தான் இதுல பாரதூரமாக பாதிக்கப்பட்ட இன்னொரு தரப்பினர் இந்த காணாமல் ஆக்கப்படுதல பாதிக்கப்பட்ட இன்னொரு தரப்பினர் இன்றைய என்பிபி ஆக இருக்கக்கூடிய ஜேவிபி தான் ஆகவே ஒரு மிக பெரிய பொறுப்பும் கடப்பாடும் இருக்குது இந்த இன்வெஸ்டிகேஷன் இந்த சிறுவர் சிறுமிகள் காணாமல் ஆக்கப்பட்டது என்ற விஷயத்தை இந்த பாலியல் சுரண்டல் என்கின்ற கோணத்திலையும் நரபலியிடுதல் முதலிய மூட நம்பிக்கைகளுக்கு பயன்படுத்தல் என்ற விதத்திலையும் அதே போல அங்கங்களுக்காக அவயவங்களுக்காக சிறுவர் சிறுமிகள் கடத்தப்பட்டது என்ற ஆங்கிள்லையும் இந்த விசாரணைகள் செய்யப்பட்டதா அல்லது செய்யப்பட வேண்டும் என்றது இங்க இருக்கிற ஒரு கோரிக்கை ரெண்டாவது ஓஎம்பி சொல்லுது இருபத்தி மூவாயிரம் பேரை காண இல்லை அல்லது போனால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய தொகை இருபத்தி மூவாயிரம் என்று சொல்லுது இதுல ஸ்பெசிபிக்கா ஒரு ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ண பட இல்ல சிறுவர்களுக்கான சிறுவர்கள் எத்தனை பேர் கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றதுக்கான ஒரு ஸ்பெசிபிக் ரெஜிஸ்டர் இல்ல அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தையும் என்னால இதுல சொல்ல முடியும் ஐடிஜேபி டாக்குமெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நிகழ்ந்த ஒரு சரண்டர் அப்படின்னு சொல்லுவோம் ஒரு ஒரு குறித்த சரண்டர் அதே சரண்டர்ல இருநூத்தி எண்பது பேர் காணாமலாக பட்டிருக்கிறேன் இத இருநூத்தி எண்பது பேர்ல இருபத்தி ஒன்பது பேர் சிறுவர்கள் என்றதை அது கொடுத்து காட்டும் அப்ப இருநூற்றி ஐம்பது பேர் காணாமலாக இருவத்தொன்பது பேர் சிறுவர்கள் என்ன கிட்டத்தட்ட பாத்து பேர்த்துக்கு அதிகமானவர்கள் சிறுவர் அப்ப நாங்கள் ரெண் இருபத்தி மூவாயிரம் பேர்ல ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கும் அதிகமான சிறுவர்கள் கடத்தப்பட்டார்கள் என்றது நானும் சொல்லியிரு அத மறக்க வேணுமென்னு சொல்லி சொன்னால் இந்த அரசு ஆதாரபூர்வமாக ஒரு இன்வெஸ்டிகேஷன் செய்ய வேண்டியது பாதி இருக்கு அடுத்து யூனிசப் பெமிலி பிரைசிங் ஜுனித் தொள்ளது அறுநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் அப்ளிகேஷன் போயிருக்கு இதுல நூற்று கணக்கானவை குழந்தைகள் தொடர்பாகத்தான் இருக்குது அப்ப இன்னொரு விஷயத்தை பார்க்க வேண்டும் அரகல காலத்துல இன்னொரு பெரிய குற்றச்சாட்டு சிங்கள மக்களாலயம் முன்வைக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அதை கனெக்ட் பண்றேன் அப்படி என்றால் அன்றாந்தபுரத்தில் இருந்து ஒரு மந்திரவாதியிடம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைமைகள் ஐடியாக்களை கேட்டு அவர்களுடைய ஆலோசனைகளை கட்டி இயங்கினதாக சொல்லப்படுது இதே விஷயம் சொல்லப்படுது அதாவது நரவெளியிடுதல் முதலிய சம்பவங்கள் ஆகவே இப்படியான கதைகள் அல்லது போனால் இப்படியான குற்றச்சாட்டுகள் மக்கள் மத்தியில் இருக்கின்ற பொழுது இந்த ஆங்கிள் இன்வெஸ்டிகேஷன் செய்யப்பட்டதா அல்லது போனால் செய்யப்பட வேணும் என்றது என்னுடைய ஒரு மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்குது அதே மாதிரி இதுல எப்படியான ஒரு குற்றத்தை இந்த அரசு இழைக்குதுன்னு சொல்லி சொன்னால் யூஎன் சில்ட்ரன்ஸ் அதே போல இன்டர்நேஷனல் கன்வென்ஷன் ரெண்டுமே என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னால்

இப்ப வெறுமன எடுத்த எடுப்புலயே மக்களாகிய நாங்கள் என்ன நம்பிக்கொண்டிருக்கிறோம் இதுவரை காலமும் காணாமல் ஆக்கப்பட்டது என்ற சம்பவம் வந்து யுத்தத்தின் காரணமாக நடந்த இன பிரச்சனையின் காரணமாக ஒரு இனம் இன்னொரு இனத்தை பார்க்க விரும்பல அதபடியினால இங்க இருந்த சிறுவர் சிறுமிகள் என்று சொல்லி பார்க்காம சுட்டு கொண்டு கொண்டு வந்ததா பார்த்து கொண்டு வந்தாங்க ஆனா இன்றைக்கு இந்த ஃபைல் ஒரு விஷயம் இது அமெரிக்கால கரிமியில் ஒரு இடத்துல நடந்தது இந்த உலகத்துல வெவ்வேறு இடங்களில இப்படியான ஃபைல்ஸ் எத்தனை இருக்குமென்று தெரியா ஒன்று வழி கொண்டு இருக்குது அப்ப இந்த சிறுமிகள் என்ன பைல் ஒவ்வொரு சிறுமிகள் விலை ஆயிரக்கணக்கான டாலர்ஸ்கள் தொடக்கம் லட்சக்கணக்கான ஒரு வியாபாரம் ஒரு இந்த சிறுவர்களை வைத்து இந்த நாட்டில் நடந்திருக்கிறார் சிறுவர்கள் ஒரு வியாபார பொருளாக பயன்படுத்தப்பட்டிருக்கிற மாற்றத்தை கேட்கிறேன் இது வரும்பான் தமிழ் பக்கத்துல மட்டும் நடக்கல தமிழ் பக்கத்துல மெஜாரிட்டியா நடந்திருந்தாலும் கூட சிங்கள பக்கத்துல நடந்திருக்கு இது பொதுவாக இலங்கையில நடந்திருக்கின்ற ஒரு காமனான கிரைம் என்று ஆகவே இந்த குற்றச்சாட்டை நான் முன்வைக்கிறேன் இதுக்கான தக்க பதில இந்த அரசு தர வேணும் அந்த அடிப்படையில் தமிழ் தேசிய மறுமலர்ச்சி இயக்கத்தினால நாங்கள் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் அனுப்பி இருக்கிறோம் ஸ்பெசிபிக்கான லெட்டர்ஸ் ஒரே லெட்டர்ஸ் நாங்கள் அனுப்ப ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பி இருக்கிறோம் அதே போல எதிர்கட்சி தலைவருக்கு நாங்கள் கடிதம் அனுப்பி இருக்கிறோம் அதே போல ஜேபிபிடைய செயலாளர் நாயகத்துக்கு ஒரு கடிதம் எழுப்ப அதே மாதிரியாக மனித உரிமை ஆணைக்குழுவினருக்கு நாங்கள் ஒரு கடிதத்தை அனுப்புவதாக இருக்கிறோம் ஏனென்றால் இது ஒரு சின்ன பிரச்சனை அல்ல இந்த நாட்டில சிறுவர்கள் காணாமலாக்கப்படுதல் என்றதனுடைய பின்புலத்தில் இருக்கக்கூடிய உண்மை சம்பவங்கள் என்றது உலக அரங்கில பாக்கியக்குள்ள இந்த சிறுவர்கள் பாலியல் துஷ்பிரயோகம் பயன்படுத்தப்பட்டது என்றது மிகப்பெரிய அதிகார சக்திகளால் மேற்கொள்ளப்பட்டிருக்குது அதுக்குள்ள அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் தொடர் இங்கிலாந்தினுடைய அரச மாளிகையில் இருக்கிற இளவரசர் ஆண்ட்ரூதரைக்கும் அவர் இல்ல முன்னாள் இளவரசர்கள் சொல்லலாம் அன்று வரைக்கும் இந்த இதே என்று வெளியேற்றி இருக்குது இங்கிலாந்து இப்படி அதிகார வர்க்கம் சம்பந்தப்பட்டிருக்கு என்னதுக்கு பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சிறுவர்கள் யுத்தம் நடந்து கொண்டிருந்த இந்த நாட்டுல அதிகார வர்க்கத்தால சிறுவர்கள் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டார்களா இல்லையா என்றதை சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த அரசாங்கத்துக்கு அதிக அளவிலேயே இருக்குது இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற ஒரு துன்பகரமான சம்பவம் என்றால் ஒவ்வொரு இளைஞர்களும் தங்களுடைய பாடசாலை பருவத்தை முடித்தவுடன் மிக மகிழ்ச்சியாக நின்று யா குட் பை ஸ்ரீலங்கா என்று போட்டுட்டு போறது நாங்க பாக்குறோம் இது என்ன என்றால் இந்த நாட்டுல சிறுவர்கள் ஒரு மிக கசப்பான ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தங்களுடைய சிறுவராயத்துல என்ற உண்மையை காட்டு அதே மாதிரி இந்த அரசாங்கம் சிறுவர்கள் தொடர்பான விஷயத்துல உரிய கரிசனை எடுக்க இல்லை என்று சொல்லி சொன்னால் அதனுடைய அர்த்தம் ஒரு நாடு தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் சம்பந்தமாக உரிய கரிசனை கொள்ளவில்லை அவர்கள் பாதிக்கப்பட்டதை உரிய விதத்தில் விசாரிக்கவில்லை என்ற அர்த்தம் என்னவென்றால் அந்த நாடு தன்னுடைய எதிர்காலம் தொடர்பாக கரிசனை கொள்ளவில்லை என்பதுதான் எனவே சட்டம் அனைவருக்கும் சமனாக பயன்படுத்தப்பட வேண்டும் இந்த அரசாங்கத்தின் மீது ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற நம்பிக்கை நிமித்தமாக என்னுடைய கோரிக்கையை இன்றைக்கு நான் முன்வைத்திருக்கிறேன் இது தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக பணியாற்றுவோம் நன்றி